அதை எடுத்து வச்சுக்க பாயிண்ட்.
ரைடர் அவுட். ஒரு புள்ளி ஊர்காவலன் சி. தூக்கி விளையாடுங்கப்பா.
அதை ஸ்டாப் பண்ணிக்க. மேலே இது ரெண்டாவது ஸ்டாப் ரெக்கார்டிங் இருக்கு, அதை கட் பண்ணிக்க.
ரைடர் அவுட். ஒரு புள்ளி ஊர்காவலன் சி. இவர் சிறந்த ரைடர். ஒரு புள்ளி ஊர்காவலன் 7C. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ரைடர் சேஃப் 2 வெற்றி புள்ளி Oorkavalan 7C. Raider out. 1 + 2 3 point Oorkaval 7C. ஒரு வெகுமதி புள்ளி ஊர்காவல் 7D. Raider out. ஒரு வெற்றி புள்ளி ஊர்காவல் 7D. ஒரு வெகுமதி புள்ளி ஊர்காவலன் 7C. அடுத்தபடியாக ரோஹித் ரைட் செய்வார்.
அவுட் ஆயிட்டாப்ல. ஒரு புள்ளி ஊர்காவல் செவன்ஸ் டி. இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி. ரைட் போங்கப்பா. அடுத்து ஸ்டேஜ் அடிச்சிட்டாப்ல, பறக்க டாப்ல. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி ஊர்காவல் செவன்ஸ் டி.
மேலே தானா ரோஹித். நெக்ஸ்ட் ரைட்.
ஒரு புள்ளி ஊர்காவல் செவன்ஸ் டி. இவர் சிறந்த ரைடர் மதன். சாட்சி விட்டாங்க. 1+2 ஒரு வெற்றி புள்ளி ஊர்காவல் sevens D.
தம்பி தூக்கி விடுங்க, பிடிச்சிங்கன்னா தூக்கி விட்டுருங்க.
1+2 3 point Urkavalan sevens D.
Rohit right.
Urkavalan sevens D 10 புள்ளிகளும் ஊர்காவலன் செவன்ஸ் சி 11 புள்ளிகளும். 2 வெற்றி புள்ளி ஊர்காவலன் sevens D. Raider out. ஒரு வெற்றி புள்ளி ஊர்காவல் செவன்ஸ் சி. ரோஹித் ரைடு போ, ஏன் நிக்கிற உள்ளக்கே?
கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆனா எங்களுக்கு குறைந்த டைம் தான் கொடுத்துருக்காங்க போலீஸ். கொஞ்சம் ஒத்துழைங்கன்னா வெளியே விட்டு.
இவர் சிறந்த ரைடர், மக்களின் மனதை கவர்பவர். மலையை சாட்சி விட்டாங்க. ரைடர் அவுட், ஒரு வெற்றி புள்ளி ஊர்காவல் செவன்ஸ் டி.
கீழே வச்சா வரல.
ஊர்காவல் செவன்ஸ் சி 16, ஊர்காவல் செவன்ஸ் டி 12.
இதற்கு அடுத்தபடியாக ஆடவிருக்கும் அணியினர்கள் ஊர்கவலன் ஏ மற்றும் ஊர்காவலன் பி.
ஒரு வெற்றி புள்ளி ஊர்காவல் செவன்ஸ் டி.
ஏ அணியினர் கேப்டன் குருநாதன்.
ரைடர் அவுட், ஒரு வெற்றி புள்ளி ஊர்காவல் செவன்ஸ் டி. சரி, அழுகாத அழுகாத, பாத்துக்கிறோம் அடுத்து. இவர்தான் ஊர்காவல் செவன்ஸ் ஏ அணி நம்பிக்கை நாயகன். முடிச்சே விட்டாங்க போங்க. சூப்பர் டேக்கல் 2 பாயிண்ட் ஊர்காவல் செவன்ஸ் சி.
இடைவெளிக்கு இதுவே இறுதி பாடல்.
அதை விட்டு கேமரா பார்த்துக்கங்க.
ரைடர் சேவ், 2 வெற்றி புள்ளி ஊர்காவல் செவன்ஸ் சி.
2 பாயிண்ட் நான் பார்த்துக்கிறேன்.
இடைவேளையும் இடமாற்றமும் மாறுங்க மாறுங்க.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர்கள் தாங்கள் அணியை பதிவு பண்ணிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எங்களுக்கு நேரம் மிக தாமதமாக உள்ளதால் வெளியிலிருந்து வந்திருக்கும் அணியினர்கள் தாங்கள் அணியை பதிவு பண்ணிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஊர்காவலன் செவன் சி 18 புள்ளிகளும் ஊர்காவலன் செவன் சி 14 புள்ளிகளும்.
சுவிட்ச் பண்ணிட்டியா? ம்.
Right side 1 point Urkaval 7 C. ஏய் இவர் பெரிய ரைடர் அவரு. ரைடர் அவுட். ஒரு புள்ளி ஊர்காவல் செவன் சி. ஏ ரோஹித், ரோஹித் ரைடர் இப்ப போவாப்ல ரைடு. Time out. ஏய் தண்ணி அள்ளி கொடுங்கப்பா, களைச்சி போயிருப்பாங்க எல்லாரும். ஏய் பிளேயர்ஸ் தண்ணி அள்ளி கொடுங்க. சம்மையில தண்ணி அள்ளி கொடுங்க பிளேயருக்கு ஃபுல்லா.
Super tackle on. Raider safe. 2 வெற்றி புள்ளி ஊர்காவல் செவன் சி.
8-0.
ரைடர் சேஃப் 1 புள்ளி ஊர்காவல் செவன் டி.
DD.
Rohit இவர் பெரிய ரைடர் பவரு. போக்கடா பழைய சாச்சி புட்டாங்க. சூப்பர் டேக்கல் 2 பாயிண்ட் ஊர்காவல் செவன் டி. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி பிரகாஷ், பேர் லிஸ்ட் ரெடியா? அண்ணா வெளியிலேருந்து கொஞ்சம் அணியினர்கள் கொஞ்சம் என்ட்ரு பண்ணுங்கண்ணே, எங்களுக்கு டைம் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க.
Third raid. அடுத்தபடியா சோதீஸ்வரன் டீம் தான் அடுத்து. Raider out, super tackle, 2 point Sirukiligal D.
இவ்வாட்டம் முடிவு பெரிய 5 நிமிடமே உள்ளது. ஹலோ. அடுத்தபடியாக ஆடவிருக்கும் அணியினர்கள் ஊர்காவலன் இ, ஊர்காவலன் எஃப். இயில் ஆடக்கூடியவர்கள் S Muniraj, K Kumar, Arunachalam, Shanmugavel, mass, Maaveeran, Prakash. Oorkavalan F அணியில் விளையாட வேண்டிய அணி சின்ன மாற்றம். ஊர்காவலன் இ முனியசாமி.
Raider out, ஒரு புள்ளி ஊர்காவலன் சி.
ஊர்காவலன் எஃப் அணியில் விளையாட வேண்டிய கேப்டன் இளையராஜா மற்றும் தர்மா, சூர்யா, அஜித் குமார், சதீஷ், பழனிக்குமார் மற்றும் அஜித்.
Tackle on. 3 + 2 5 point Oorkavalan 7 C.
Oorkavalan இ அணியினர்கள் விளையாட வேண்டிய நபர்கள் S Muniyasamy, K Kumar, Arunachalam, Shanmugavel, mass Maaveeran, Prakash. Oorkavalan F Ilaiyaraaja, Dharma, Surya, Ajith, Sathish, Palanikumar, Ajith. இவ்வாட்டம் நிறைவு பெற்று சில நிமிடங்களிலே இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். முட்டு முனியசாமி அம்பா அவங்க ரெடியா இருந்துக்கிறீங்களா? கமிட்டி தெரிவிக்குது.
ஒரு புள்ளி ஊர்காவலன் டி. ரைடர் அவுட். ஒரு புள்ளி ஊர்காவலன் டி. இவ்வாட்டம் முடிவடைய கடைசி ஒரே நிமிடம். ரைடர் அவுட். ஒரு புள்ளி ஊர்காவலன் சி. இவ்வாட்டத்தில் இதுவே இறுதி பாடல். ரைடர் அவுட். ஒரு புள்ளி ஊர்காவலன் டி. நடந்து முடிந்த ஆட்டத்தில் இரு அணிகளும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஏ கை கொடுத்துருப்பாங்க ரெண்டு டீமு.
சவுண்டு.